இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த இழுத்துக்கிட்டு ஓடி கல்யாணம் பண்ணுறது, அதுக்கு பேர் வந்து காதல் திருமணமா அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்னேன், காதல் அப்படிங்கிறது திருமணமான பிறகு தலைவன் தலைவியினுடைய ஊடல், அது நாலு சவுத்துக்குள்ளே நடக்குது, அதுக்கு பேர் தான் தமிழில் காதல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வச்சுருக்காங்க. சரி, இழுத்துக்கிட்டுலாம் ஓடி இதெல்லாம் கல்யாணம் பண்ணுறாங்களே, இதுக்கு பேர் என்ன அப்படின்னா, இது பேர் காதல் திருமணம், இந்த லவ் மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி சித்தரித்து விட்ருக்காங்க. ஆனால் உண்மை வந்து அது கிடையாது. அதுக்கும் திரும்பி தமிழ் நூல்களை எடுத்து ஆய்ந்தறிந்து பார்த்தோம்னா, காந்தர்வ மன்றேல் அப்படின்னு வருது. காந்தர்வ மன்றேல் அப்படின்னா ஈர்ப்பின் விசையில் இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணுறதுன்னு அர்த்தம். ஈர்ப்பு, ஒரு பெண்ணை பார்க்கும்போதோ இல்லை ஒரு பெண் பையனை பார்க்கும்போதோ ஈர்ப்பு விசை, அந்த ஈர்ப்பின் விசையில் போய் கல்யாணம் பண்ணிக்கிறது, அதுக்கு பேர் காந்தர்வ மன்றேல். காதல் திருமணம் வந்து கிடையாது. காதல் திருமணம்ன்ற ஒன்று உலகத்திலேயே இல்லவே இல்லை. ஏன்னா அது தலைவன் கல்யாணமான பிறகு அந்த தாம்பத்தியத்தில் உள்ளார நடக்கிறதுக்கு பேர் தான் அவங்க காதல்னு வச்சுருக்காங்க தமிழில். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த இழுத்துட்டு ஓடி வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம், இதுக்கு பேர் எதுவுமே காதல் திருமணம் வந்து கிடையவே கிடையாது. இது வந்து உங்கள்கிட்ட தப்பாக இந்த சமூகத்தில் வந்து சொல்கிறாங்க, இது காதல் திருமணம் காதல் திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு. காதல் திருமணம் என்று ஒன்று உலகத்தில் கிடையவே கிடையாது. இதுதான் உண்மை, புரிஞ்சுச்சிங்களா? நீங்கள் கல்யாணம் பண்ணுறது தான் காந்தர்வ மன்றில் அப்படிங்கிற அந்த இதில் வந்து காந்தம்னா ஈர்ப்பு. இது எது அப்படின்னா தமிழில் ஓலைச்சுவடியிலேருந்து வருது இந்த விஷயங்கள்லாம். தமிழில் ஓலைச்சுவடி எடுத்து பார்க்கும்போது அகத்திய நாடி சோதத்தில் இதெல்லாம் என்ன ஏதுன்ட்டு கேட்கும்போது அப்போ அதில் வருது இது மாதிரி விஷயங்கள்லாம், காந்தர்வ மன்றேல் அப்படின்ட்டு. காதல் திருமணம்ங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது, புரிஞ்சுச்சிங்களா? திருமணமான பிறகு தலைவன் தலைவி நாலு சவுத்துக்குள்ளே ஓடுறதுக்கு பேர் தான் காதலையே ஒழிய காதல் திருமணம் அப்படிங்கிறது ஒன்று உலகத்தில் கிடையவே கிடையாது. இது தப்பான நெறி, உங்களை வந்து தவறாக வழி நடத்தி கொண்டுட்டு போகிறதுன்னு அர்த்தம். அதாவது இல்லாத பொல்லாததை சொல்லி இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு விஷயங்களை பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு விசை ஏற்படுது. அந்த பருவநிலையை பார்த்தோ இல்லை அவங்களுடைய இது பேச்சுவார்த்தை ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து உங்களுடைய விஷயங்கள் வந்து அவங்கள வந்து ஈர்த்திருக்கும். அந்த ஈர்ப்பின் விசையில் உங்களுக்கு அவங்க மேலே வந்து ஒரு அட்ராக்ஷன், அதுதான். ஆனால் அங்கே தமிழில் காதலுங்கிறது சொல்லப்படுறதுங்கிறது வந்து வேற. நீங்கள் ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது, புரிஞ்சுச்சிங்களா? அடுத்த பதிவில் பார்ப்போம்.